திருஞான வேழ வகுப்பு மூலம். முன்னுரை. மௌன ஞான விசேடத்தை கூறிற்று. சிவமயத் திருஞான வேழம் என்பதிற் சிவஞானத்தை யானைக்கு ஒப்பிட்டார். தனன தத்தன தனன தத்தன தனன தத்தன தான தானன. சடலை பட்டலை உடலெனப்படு தரும சித்திர கூடமானவை தவிர நிற்கள வெளியில் நிற்பன சமய தர்க்க விரோதவாதிகள். தகர எற்றுவ புகர் மனக்கிரி தனி முறுக்குவ ஆசையானவ தழையியற்கையை விட நடிப்பன சனனமுற்றிய சாதமாமெழு. கடல் கடப்பன படுகொலை சமர் கடகமப்படி சாயமோதுவ கருவினை தரும் இருவினை தொடர் கழல் பதத்தன யோக சாதகர். களை பறிப்பன கிளையெனப்படு கவலை சுற்றிய காடு சாடுவ கருணை மெய்த்தவ திருவருள் கண கபளமொக்குவ காமராசனை. அடல் கெடுப்பன அகில கற்பனை அறனழிப்பன கோபமானவை. அவிய நற்பொறை எனுநதி பிரளயமிரைப்பன லோபமோகிதம். அவை முறிப்பன மதமுழுத்தறி அடிபறிப்பன ராசதாதியின் அதிகுணத்ரய மதிலிடிப்பன அளவில் தத்துவ தூளி வீசுவ. திடமுடைச்சிறை மயில் உகைத்தெழு சிகரி குத்திய வேலை நீள் சுனை. தினமும் முற்பல மலர் திருத்தணி இறை திருப்புகழ் பாடு நாவலர். திரள் பிரியப்பட இனிதளிப்பன செயல் ஒழித்து அனுபூதி மீமிசை. திகழும் அற்புத மவுன நிர்குண சிவமயத்திரு ஞான வேழமே.